நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா அலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வெள்ளிக்கிழமை நாம் குர்பானியுடைய சட்டங்களை கேட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அரஃபா தினத்தின் சிறப்பு மற்றும் ஈதுல் அத்ஹா பக்ரீத் உடைய நாளில் செய்கின்ற செயல்களை பற்றி நாம் கேட்போம். யௌமு அரஃபா, அரஃபா தினம் ஒன்பது துல் ஹஜ், நைன்த் ஜுல் ஹஜுக்கு யௌமு அரஃபா என்று சொல்லுவார்கள். அந்த நாளில் ஹாஜிமார்கள் அரஃபாத்துடைய மைதானத்தில் நின்று துவா செய்வாங்க. அந்த இடத்துக்கு பேர் அரஃபாத், கடைசியில பெரிய தே. அந்த நாளுக்கு பேர் அரஃபா, ரவுண்ட் தே. அப்போ அரஃபா தினம் நம்முடைய நாட்டுல எப்போ ஒன்பதாவது ஜுல்ஹஜ் வருதோ அப்போதான் நமக்கு அரஃபா தினம். இல்ல அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமை இருக்கு, அப்போ நமக்கு கூட வியாழக்கிழமையா? இல்ல, நம்முடைய நாட்டுல எப்போ நம்ம பக்ரீத் கொண்டாடுறோமோ அந்த பக்ரீத்துக்கு முன்னால இருக்கிற தினம் தான் ஒன்பதாவது தேதி. அதனால அரஃபா தினம். அரஃபா தினத்தில நோன்பு வைக்கிறது சுன்னத்து. அதனுடைய சட்டம் என்ன? முஸ்தஹப். முஸ்தஹப் என்றால் என்ன? நோன்பு வைத்தால் சவாப் கிடைக்கும், நோன்பு வைக்கலைன்னா குற்றம் இல்லை, கடமை இல்லை. அந்த தினத்தில நோன்பு வைத்தால் என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், சௌமு யௌமி அரஃபா, அரஃபா தினத்தின் நோன்பு, அஹ்தசிபு அலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கின்றேன், யுகஃபிரு சனா கப்லஹு, அந்த நோன்புக்கு முன்னால் ஒரு வருடத்தின் பாவங்களை அழித்துவிடும், வசனா பாதஹு, அதுக்கு பிறகு ஒரு வருடம் பாவங்களை அழித்துவிடும். இப்போ உங்களுக்கு கேள்வி வரும், வருகின்ற வருடத்தின் நடந்த நடக்க போகின்ற பாவங்களை மன்னிக்கப்படும் என்றால் எல்லாமே பாவம் செய்வாங்களே, நாம நோன்பு வச்சிட்டோம் அதனால வருகின்ற ஒரு வருஷத்துக்கு நாம பாவம் செய்யலாம். இந்த பாவங்கள் வந்து பெரிய பாவங்கள் இல்ல, சிறிய பாவங்கள். பெரிய பாவங்கள் இந்த நோன்பால் அழிக்கப்படாது, சிறிய பாவங்கள். அப்போ ஒருத்தர் வந்து நான் நோன்பு வச்சிட்டேன், அதுக்காக நான் வந்து ஒரு வருஷம் பாவம் செய்யலாம்னு சொல்லி நினைத்து பாவம் செய்தால் அது பெரிய பாவமாக மாறிடும். பெரிய பாவம் எல்லாம் நீங்காது. தெரிஞ்சிச்சாங்க? இது வேற சட்டம். அப்போ இந்த வருடம் வந்து அரஃபா தினம் நம்ம நாட்டுல, இந்தியால, தமிழகத்துல ஜும்மா அன்னைக்கு வந்திருக்கு. சில பேருக்கு ஒரு டவுட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா நாள்ல நோன்பு வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ எப்படி அரஃபாவுடைய நோன்பு வைக்கலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஜும்மா நாளுக்குன்னு சொல்லி நோன்பு வைக்கிறது மக்ரூ. ஏன்னா அது பண்டிகை நாள், நல்லா சாப்பிடணும் அந்த நாள்ல.
எப்படி திங்கக்கிழமைன்னு சொல்லி நம்ம நோன்பு வைக்கிறோம்ல, திங்கக்கிழமை எதுக்குப்பா நோன்பு வைக்கிற? இன்னைக்கு திங்கக்கிழமை, அதுக்காக நான் நோன்பு வைக்கிறேன். எதுக்கு நோன்பு வைக்கிறேன்? வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறது சுன்னத்து, அதுக்காக வைக்கிறேன். அந்த நீயத்துடன் நோன்பு வைக்கிறது தான் மக்ரூ. அந்த நீயத்து இல்ல, நம்முடைய நீயத்து வேற நீயத்து இருக்கு. ரமதான் மாதத்துல நோன்பு வைக்கிறோம்ல, அங்க கேள்வி வருதா, இன்னைக்கு ஜும்மா தினம் ஆயிடுச்சே? இல்ல, ஜும்மாவுக்காக நம்ம நோன்பு வைக்கல, ரமதானுக்காக நம்ம நோன்பு வைத்தோம். அதே போலதான் இந்த நோன்பு ஜும்மாக்காக இல்ல, அரஃபாவுடைய தினத்துக்காக ஒரு நோன்பு வைக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க நஃபில் நோன்பு ஒன்னா வைக்க கூடாது, ரெண்டு வைக்கணும். அப்படி இல்ல, அரஃபா தினத்தின் நோன்பு எத்தனை? ஒண்ணுதான். சரி, சில பேர் கேட்பாங்க, ஹசரத் ஒரு நாள் நோன்பு வைக்கணுமா இல்ல ஒன்பது நாள் நோன்பு வைக்கணுமா? ரெண்டுமே தனித்தனி சட்டம். அரஃபா தினத்தின் நோன்பு ஒரு தனி சட்டம், துல்ஹஜ்ஜுடைய முதல் ஒன்பது நாட்கள் நோன்பு வைக்கிறது அது தனி சட்டம். யாரால முடியுதோ ஒன்பது நாள் நோன்பு வைக்கிறதுக்கு அவங்க வைத்தாங்கன்னா அவங்களுக்கு சவாப் கிடைக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தாங்க. இல்ல ஒரு நாள் தான் நோன்பு வைக்க முடியுதுன்னு சொன்னா அவங்க அரஃபா தினத்துல நோன்பு வச்சா அரஃபா தினத்துல நோன்பு வச்ச சவாப் அவங்களுக்கு கிடைக்கும். அரஃபா தின அந்த நாளுக்கு பேர் அரஃபா. அதுக்கு பிறகு பத்து துல்ஹஜ் அந்த நாளுக்கு பேர் அரபில வந்து யௌமுன் நஹர். நஹர் என்றால் குர்பானி கொடுக்கிற நாள், பண்டிகை நாள், ஈதுல் அத்ஹாவுடைய நாள். பதினொன்னாவது பன்னெண்டாவது பதிமூணாவது துல்ஹஜுடைய பேர் என்ன? ஐயாமு தஷ்ரீக், தஷ்ரீக் உடைய நாட்கள். இந்த நாட்களில அரஃபாவுடைய தினத்திலிருந்து பதிமூணாவது துல்ஹஜ் வரைக்கும் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்னாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, இந்த ஐந்து நாட்களில ஒன்பதாவது துல்ஹஜ் அரஃபா நாட்டுடைய ஃபஜர்லிருந்து பதிமூணாம் தேதி அசர் வரை ஃபரவான தொழுகைக்கு பிறகு, ஜமாத்துடன் தொழுகின்ற ஃபரவான தொழுகைக்கு பிறகு இமாம் மீதும் இமாமுக்கு பின்னால் தொழுகின்ற முக்ததிமார்கள் மீதும் தொழுகை முடித்த உடனே ஒரு தடவை தக்பீர் சொல்லுவது வாஜிப், மூன்று தடவை சொல்லுவது சிறந்தது. தக்பீர் எது? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. சரி, தனியா தொழுதார், ஜமாத்துடன் தொழுல, அவருக்கு என்ன சட்டம்? கருத்து வேறுபாடு இருக்கு. சில இமாம்கள்ட்ட வந்து அவரும் சொல்ல வேண்டும். ஆகையினால் ஜமாத்துடன் தொழுதாலும் சரி, தனியாக தொழுதாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நாட்களில ஒன்பதாம் தேதி ஃபஜருடைய தொழுகையுடைய ஃபர்லான தொழுகை அந்த நேரத்திலிருந்து பதிமூணாம் தேதி அசர் தொழுகையுடைய ஃபர்துக்கு பிறகு சலாம் சொன்ன உடனே உடனடியாக ஒரு தடவை தக்பீர் சொல்றது வாஜிபு, மூன்று தடவை தக்பீர் சொல்வது சிறந்தது. ஈதுல் அல்ஹா உடைய நாளில் தொழுகைக்கு பிறகு சாப்பிடுவது முஸ்தஹப். முஸ்தஹப்னா என்ன? அப்படி சாப்பிடுறது நல்லது. ஒருவர் தொழுகைக்கு முன்னாலே சாப்பிட்டாருன்னா எந்த ஒரு பாவமும் இல்லை. அதிலே சிறந்தது என்னன்னு சொன்னா, யார் குர்பானி கொடுக்குறாங்களோ அவங்க அந்த குர்பானியோடைய கறியிலிருந்து தொழுகைக்கு பிறகு சாப்பிடுறது முஸ்தஹப்பு. அதுக்காக ஒருத்தர் ஐந்து மணிக்கு சாயங்காலம் ஆடு அறுத்தார் சொன்னா அது வரைக்கும் எல்லாமே பட்டினியா இருக்கணும்னு சொல்லி தேவையில்லை. அந்த காலத்துல வாய்ப்பு இருந்துச்சு, ஹசாபுக்காக வெயிட் பண்ற காலம் எல்லாம் இல்லை. அது அவங்கவுங்களே குர்பானி பண்ணிக்குவாங்க. இந்த காலத்துல ஹசாப் வருவார் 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 சொல்லி ஆஹ் ஆடை அறுக்கிறதுக்கு முன்னால இவரை வெயிட் பண்ண வச்சு அறுத்துருவாரு. அப்போ முடிஞ்சா ஆஹ் அந்த மாதிரி சாப்பிடுங்க, இல்லைன்னா மத்த இது சாப்பிட்டு முஸ்தஹப் தான். ஃபஜரே விட்டுறோம் நாம. பெரிய பெரிய செய்ய வேண்டிய காரங்க காரியங்களை லேசாக விட்டுறோம். ஆனா இந்த சின்ன சின்ன காரியங்களை ரொம்ப கரெக்டா நாம பண்றோம். கரெக்டா பண்றது நல்லதுதான். ஆனா உதாரணத்துக்கு இந்த நாட்களில நகங்களை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, அது ரொம்ப பெருசா வெட்டக்கூடாது வெட்டக்கூடாது, ஃபஜர் விடக்கூடாது, அது அதை விட பெருசு தானே. ஃபஜர் விட்டுட்டாங்க, அது கவலை இல்லை. அந்த நாள்ல நான் வந்து மீசை ட்ரிம் பண்ணிட்டேன், அது தப்பா? அந்த நாள்ல நீ ஃபஜரும் விட்டுட்ட, இஷாவும் விட்டுட்ட, லொஹரும் விட்டுட்டே, அந்த கவலை வரலையா? புரியுதாங்க? சரி, குர்பானி கொடுக்கிற நேரத்துல பிறரை காட்டுவதற்காக, தன்னுடைய செல்வத்தை காமிப்பதற்காக, நான் பணக்காரன், என்னுடைய ஆடு தான் மஹல்லாலே பெரிய ஆடு, இந்த மாதிரி நீயத்துல குர்பானி கொடுத்தா அல்லாஹ்க்கு பிடிக்காது, ஏற்றுக்கொள்ளப்படாது. எதுக்காக குர்பானி கொடுக்கணும்? அல்லாவை அல்லாஹ்வுடைய திருப்தி பெறுவதற்காக, அல்லாவை நெருங்குவதற்காக குர்பானி கொடுக்கணும். மற்றவங்களை காட்டுவதற்காக குர்பானி கொடுக்க கூடாது. முடிந்த அளவுக்கு நல்ல பிராணி, நல்ல அழகான பிராணி அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும், செலவு செய்யணும். பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் எடுத்துட்டு போகணும். அங்கே போனதுக்கு பிறகு இந்த ஒரு அளவுக்கு நிறைய செலவு செய்யணும், கொஞ்சம் பாக்கெட் கொஞ்சம் டைட் ஆகணும், அல்லாவுக்காக தானே. என்கிட்ட நல்ல அஞ்சு லட்சம் சேர்ந்து இருக்கு, ஆனா அதுல இருந்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாதான் என் மனசுக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை. இதுக்கு பேர் குர்பானி இல்லை. குர்பானினா என்னங்க? தியாகம். காசு போனா போகட்டும், அல்லாவுடைய அல்லாவுடைய பொருத்தம் பெறுவதற்காக அந்த நியத்துடன் குர்பானி செய்ய வேண்டும். குர்பானி செய்கின்ற நேரத்துல ஒரு தவறு எல்லா வீட்டுல நடக்கிறது. என்னன்னு சொன்னா, ஒரு ஆடு அறுத்து அந்த ஆடு அப்படியே இருக்கும், இன்னொரு ஆடு அந்த ஆடு அந்த ஆடுக்கு முன்னால அறுப்பாங்க. ஒரு ஆடு இன்னொரு ஆடை அறுப்பதை பார்க்க கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த ஆடை அறுத்து அது ஓரமா தள்ளிடணும். இந்த ஆடு அறுக்கப்பட்ட ஆடை பார்க்க கூடாது. அந்த மாதிரி கண்ணியமாக செய்ய வேண்டும். ஏன்னா இது ஒரு வணக்கம், இது இபாதத். இது வெறும் குர்பானில மட்டும் இல்ல, எல்லா நேரங்களிலும் அப்படிதான்.
இது இது மேல யாருமே அமல் செய்யறதில்லை. இன்னொரு விஷயங்க, குர்பானி எதுக்காக இருக்குன்னு சொன்னா அல்லாவுக்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் இன்னைக்கு உனக்காக நான் இந்த ஆட்டை அறுக்கிறேன், ஒரு கால் உன்னுடைய மார்க்கத்துக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்று வந்தால் இப்படி நான் சந்தோஷமாக இந்த தியாகம் செய்தேனோ அதே மாதிரி என் உயிரையும் நான் தியாகம் செய்வதற்கு தயாராக இருப்பேன். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உன்னுடைய கட்டளையை ஏற்றி உனக்காக தன்னுடைய பிள்ளையை அறுப்பதற்கு தயாரானாரோ அதே மாதிரி நான் உனக்காக எல்லா விஷயங்களை விடுவதற்கு தயாராக இருக்கிறேன். குறைந்தபட்சம் பாவங்களை விட வேண்டும். ஆட்டை அறுக்கிற நேரத்துல இதே நாம் அர்ப்பணம் செய்கிறோம் இல்லை, இன்ஷா அல்லாஹ் இதே போலதான் இது வரைக்கும் நான் செய்த பாவங்களை நான் உனக்காக விடுகின்றேன் என்ற நியத்துடன் குர்பானி கொடுக்க வேண்டும். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். எது நாம் கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பாயாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.